பேர் கொஞ்சம் எழுந்து கிழக்கு பக்கமா நில்லுங்க.
எதுக்குடா?
எதுக்குடாவா? கிழக்கு பக்கமா நின்னா நமஸ்காரம் பண்ண முடியும்.
டேய் என்னடா மாது இது திடீர்னு எழுந்துரு.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. இந்தாங்கோ பிடிங்கோ.
என்ன மாது இது?
அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்தா நீங்க வாடகை வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தேன்ல, அதான் உங்ககிட்ட கொடுத்தேன். அக்கா எனக்கு காஃபி சக்கரை கொஞ்சம் தூக்கலாம், எனக்கு ஒரு மாதிரி வியாதிலாம் கிடையாது.
வாடா மது. டேய், அத்திம்பேர ஒன்னும் சொல்லாம இருக்க மாட்டியே.
என்ன அத்திம்பேர், எதுக்கு இப்போ கண் கலங்குறேன்?
இல்ல மாது, நீ சொல்லும் போது ஏதோ பேச்சுக்கு தான் சொல்றேன்னு நினைச்சேன். ஆனா ஆமா, நோக்கு செலவுக்கு எதுவும் வேணாமாடா?
எனக்கு எதுக்கு அத்திம்பேர் பணம்? அப்பா ஸ்தானத்துல என்ன பாத்துக்கிறதுக்கு அத்திம்பேர் நீங்க இருக்கேள், அம்மா ஸ்தானத்துல என்ன பாக்குறதுக்கு அக்கா இருக்கா. எனக்கு ஏதாவது ஒண்ணா நீங்க என்ன கவனிச்சுக்க மாட்டேலா?
என்னண்ணா அது சின்ன குழந்தையாட்டம்?
இல்லடி லக்ஷ்மி, உன் தம்பி இல்ல இல்ல என் மச்சின நினைச்சா நேக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. முதல்ல காஃபி அவனுக்கு கொடு.
இந்தா மது, இந்தாங்கண்ணா.
ஃபில்டர் காஃபி சூப்பர்க்கா. காஃபி ஓகே, எனக்கு என்ன சமையல்?
ஏண்டா உங்க ப்ரொடக்ஷன் சாப்பாடு இன்னைக்கு சரியில்லையா?
அதெல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா உன் கையால சமைச்சு சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு? அதுலயும் பர்டிகுலரா அந்த வத்த குழம்பு சுட்டாப்பலாம், அதை உன் கையால தாங்க சாப்பிடணும், அமிர்தம்.
இன்னைக்கு அதே சமையல் தான்டா, இருந்து சாப்பிட்டு போறியா?
அப்படியா? அப்ப இருந்து ஒரு ஃபுல் கட்டு கட்டிட்டு தான் போறேன். ரெடி பண்ணு.
என்னத்த ரெடி பண்றது, இப்பதான்டா காஃபி குடிச்சுட்டு இருக்க.
அதனால என்ன, குளிச்சா மறுபடியும் பசி எடுத்துட்டு போறது. என் வயிறு பத்தி உனக்கு தெரியாதா? ரெடி பண்ணு, ரெடி பண்ணு.
மாது இன்னும் மாறவே இல்லை.
அவன் மாறாம இருக்கிறதானா நல்லது. எப்பவும் குழந்தை மாதிரி கலகலன்னு பேசிட்டு சிரிச்சுட்டே இருக்கணும், அதானா நல்லது.